ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஒரு தகவல் சொல்கிறேன். வாழ்நாள் முழுக்க இது உங்களுக்கு பலனளிக்கும். ஏழரை சனி இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. சரியா நேரில் குறைஞ்சது நாலு வருஷத்துக்கிட்ட இருக்குது. அது தோசை நிவர்த்தி ஒரு ஆறு மாதம் ஆகும். ஸோ ஒரு நாலரை வருஷத்துக்கு சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஸோ பாவகிரகங்கள் ராசியிலும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்குது. விரயம் இருக்கும், செலவு, அலைச்சல், விரயம், டென்ஷன். எவ்வளோ அலைஞ்சாலும் ஒரு ப்ராஃபிட் இருக்காது, அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் இருக்காது. கஷ்டப்படுறீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. இருப்பினும் இப்போ கொஞ்சம் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் கூட இடத்துல சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. வருகிற பதினேழு பதினெட்டு கிரகணம். சரியாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேயும் ஆறாம் இடத்துலேயும் நடக்கிறது. உத்தியோகத்துக்கு போகிறவங்க, தூரதேச வேலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் அந்த கிரகணத்தை ஒட்டி வேணால் ஒரு வீடியோ போடுறேன், அதில் சில தகவல்களை சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல வந்த தகவல் என்னென்னா, உங்களுக்கு ஒரு அருப்பிரசாதம் கொடுக்க போகிறேன். சரி, அந்த அருப்பிரசாதத்தை நீங்களே செஞ்சு நீங்களே நெத்தியில் பூசிக்கலாம். அதை பூசினாலே போதும், உங்களுக்கு சகல தோஷம் சரியாயிரும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஏன்னா ராகு வந்து சனி பகவான் மாதிரி தான் செயல்படுவார். ராகுவும் சனி பகவானும் ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. ராகு பகவான் வந்து கர்மத்தை கூட்டுறவர், சனி பகவான் வந்து கர்மத்துக்கு செஞ்ச கர்மத்துக்கு தண்டனை கொடுக்குறவர். ஸோ ரெண்டு பேருமே ஒரே தொழிலை தான் செய்கிறாங்க. ஒருத்தர் அந்த தொழிலுக்கு காரணம், ஒருத்தர் வந்து அந்த தொழில் செய்கிறதுனால உள்ள விளைவுகளுக்கு தண்டனை கொடுக்குறவர். ஸோ ரெண்டு பேருமே கர்மத்தை சம்மந்தப்பட்டவங்க தான். இப்போ பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, கொஞ்சம் சிக்கல் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. விரயம், அலைச்சல், அயன சயன போகம், தூக்கம் கெட்டு போகிறது, இருக்கிற இடத்த விட்டு நகண்டு ஓடி போகிறது, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் ராசிக்கு ராகு பகவான் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆரம்ப கல்வி நல்லா இருக்காது, பேச்சில் ஒரு நிதானம் இருக்காது, குடும்பம் நல்லபடியாக அமையாது, பழக்க வழக்கங்கள் இருக்காது. நாலாம் இடத்துல இருந்தாலும் தாய்க்கு நல்லா இருக்காது, தாய் வழி உறவு நல்லா இருக்காது, மேல் படிப்பு படிக்க முடியாது. மேல் படிப்பு படித்தாலும் நிம்மதியாக ஒரு இடத்துல இருந்து படிக்க முடியாது, அலைச்சல் திருச்சல தான் படிக்க முடியும். ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவு, திருமண தாமதம், திருமணம் அமைஞ்சாலும் அதில் வந்து இணக்கம் நல்லா இருக்காது. அது போய் எட்டாம் இடம் திருமணமாகி வாழ்கிற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள். அடுத்து பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? விரயம்தான், செலவு தான், தண்டனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது மாதிரி பிரச்சனை வந்துடும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்கலாம் தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிறவாங்க. சரியா? இப்போ மீனராசிக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ பரவாயில்ல, இப்போ இப்போ சுபகரங்கள்லாம் வந்துடுச்சு. சுக்கிரன் புதன் வந்ததுனால ஓரளவு நியூட்ரலாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை சுற்றி நடக்கும். யாரோ செஞ்சதுக்கு நீங்கள் கையை கட்டிட்டு நிற்கணும். மற்றவன் தப்பு பண்ண தப்பிச்சுட்டு போயிடுவான், நீங்கள் வந்து அதுக்கு பலியாகணும். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். இப்படி தான் மகர ராசி மீன ராசிக்கு போயிட்டு இருக்குது. ரைட்டு நேகரே. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா சார் அப்படின்னா, புத்து மண் புத்து மண் கிடைக்கும், சில கோயிலே இருக்கும். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு சங்கரன் கோயில் இருக்குது. சென்னையில் சில கோயிலில் புத்து அம்மன் கோயில் இருக்குது. சங்கரன் கோயில் வந்து புத்து மண்ணுக்கே ஃபேமஸ் ஆனது. சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. ஒரு ரொம்ப முக்கியமான கோயில், சர்ப்ப தோஷத்துக்கு உண்டான கோயில். அங்கே சர்ப்ப விநாயகரே இருக்கிறாரு. ரைட்டு, அங்கே புத்துமண் கிடைக்கும். நீங்கள் போனீங்கன்னா அந்த புத்துமண் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து வந்து சில கோயிலில் வந்து புத்து அம்மன் இருக்கும். இல்லைன்னா கோயிலே மரத்தை ஒட்டி புத்து வளர்ந்துருக்கும். அந்த புத்து மண்ணையும் எடுத்துக்கலாம். எல்லா நேரமும் எடுக்கக்கூடாது. ஒன்று அதிகாலையில் எட்டு டு பதினொன்றுக்குள்ளே எடுத்துடணும். இல்லைன்னா சாயந்தரம் நாலு டு ஆறுக்குள்ளே எடுக்கணும். மதியம் பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே எடுக்கக்கூடாது. சரியா? அந்த உச்சி நேரத்தில் எடுக்கக்கூடாது. சூரியன் உச்சி வேலைக்கு வராரு பார்த்தீங்களா, அந்த உச்சி காலத்தில் எடுக்கக்கூடாது. பன்னெண்டு டு ரெண்டு எடுக்கக்கூடாது. அந்த ரெண்டு மணி நேரம் எடுக்கக்கூடாது. ஏன்னா நண்பகல் நேரத்தில் வந்து சர்ப்ப நடமாட்டம் இருக்கும். அதுபோக வந்து அந்த நேரத்தில் எடுக்கிறது உச்சியத்தமாக பார்க்கப்படாது. ஒன்று அதிகாலையில் எடுத்துருங்க. சரியா? ஒரு எட்டு வெளிச்சம் வந்தோடனே எட்டு ஒம்பது மணிக்கு எடுத்துருங்க. இல்லைன்னா சாயந்தரம் நேரம் எடுங்க. கோயிலில் எடுக்கிறது எந்த நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா கோயிலில் வந்து ஒரு முறையாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், நடமாட்டம் இருக்கும். அங்கே வந்து பூஜை புனஸ்காரம் நடக்கும். கோயிலில் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. தனியாக போய் எடுக்கிறேன் சார், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கரையான் புத்து இருக்குது. ஆனால் புத்தை வந்து கரையான் தான் கட்டும். பாம்பு புத்துனாலே அது கரையான் தான் கட்டும். கரையான் கட்டின புத்துல தான் பாம்பு போய் புகுந்துக்கிறோம். சில புத்தில் பாம்பு இருக்கும், சில புத்தில் எலி இருக்கும், மற்ற ஊர்வனெல்லாம் இருக்கும். எல்லா புத்துலேயும் பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாது, சில இதில் இருக்கும். இருந்தாலும் பார்த்து எடுக்கணும். நம்ம புத்துக்குள்ளெல்லாம் கையை விடக்கூடாது. அது ஓரத்தில் ஒரு சின்ன கம்பியை கொண்டு போய் லைட்டாக அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்பவும் ஓட்ட போடக்கூடாது. உள்ளேருந்து எதனாச்சும் விஷ சந்துக்கள் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து வீடியோ போடும்போது ரொம்ப பார்த்து போட வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் வந்து தப்பி தவறி எதனாச்சும் ஒன்று செஞ்சிருவாங்க ஆர்வ கோளாறுல. அதனால் புத்துமண் எடுக்கும்போது பெரியவங்களை கூட்டு போங்க, தனியாக போகாதீங்க. எனக்கு இந்த வீடியோ போடும்போதே ஒரு அச்சத்தில் தான் போடுறேன். ஏன்னா சில பேர் ஆர்வ கோளாறாக டக்குன்னு போய் எடுத்துருவாங்க. அது தாய்மார்கள்லாம் டக்குன்னு எடுத்துருவாங்க, ஏதோ நமக்கு நடக்கணும்னு. அதனால் அந்த புத்துமண்ணை எடுக்கிறது கொஞ்சம் பார்த்து எடுங்க. புத்துமண் வந்து கரையான் புத்து எடுத்தாலும் பரவாயில்ல, சில மரத்தில் கரையான் புத்து கட்டி இருக்கும், அந்த புத்துமண்ணையும் எடுக்கலாம். கரையான் வந்து மரத்தில் கட்டும், இல்லைன்னா மரங்கள் மரம் மரத்துலேயும் சில மரத்துலேயும் புத்து கட்டும். சிலையா சில மரத்தில் அப்படியே புத்து ஏறி இருக்கும், கரையான் வந்து புத்தாக கட்டியிருக்கும். அந்த மண்ணை கூட சுரண்டி எடுத்துக்கலாம். பாம்பு புத்தில் தான் எடுக்கணும் கிடையாது. எந்த புத்தில் எந்த எல்லாச்சும் கரையான் மண் எடுத்துக்கலாம். அதுக்கு பேர் புத்து மண்ணு தான். சரியா? அதை நீங்கள் எடுங்க. என்றைக்கு சார் எடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை எடுக்கலாம், வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம். ராகு வேலையில் எடுக்கணும். சரியா? ராகு வேலையில் எடுக்கலாம், இல்லைன்னா அதிகாலையில் எடுக்கலாம். ராகு வேலையில் எடுக்கிறத காட்டிலும் அதிகாலையில் எடுங்க, அதான் நல்லது. சரியா? காலையில் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு கடமை முடிஞ்சு போயிடும். வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துருங்க, எட்டு டு ஒம்போதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துருங்க. அது என்ன பண்ணுங்கன்னா பத்தரை டு பன்னெண்டுக்குள்ளே அதுக்கு பூஜை பண்ணணும்.
அந்த புத்து மண் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துகிட்டு வாங்க. அதில் வந்து ஒரு பாதியை வந்து விநாயகரை பிடிங்க. விநாயகரை எப்படி பிடிக்கணும் சார் அப்படின்னா, ஒரு மஞ்சள் தட்டில் வைங்க. மஞ்சள் தட்டில் புத்து மண்ணை போட்டு பன்னீர் ஊற்றுங்க, மஞ்சள் போடுங்க, சந்தனம் போடுங்க, மூணையும் போட்டு நல்லா பிசைங்க. நல்லா மையாக மெசைஞ்சிரும். அந்த புத்து மண் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். சரியா? நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஆயிரும். அதை அப்படியே விநாயகர் பிடிங்க. மீன ராசிக்கு வந்து விநாயகர் யார்? யோக கணபதி. யோக கணபதினு நினச்சி அதில் சந்தனம் வைங்க. யோக கணபதி தான் யோகத்தை கொடுப்பார். அந்த புத்து மண்ணில் பிடிக்கிற விநாயகர் யோக கணபதி மீனராசிக்கு இனிமேல் யோகத்தை கொடுப்பார். அந்த விநாயகரை பூஜிக்கணும். அதை டெய்லி பூஜிக்கணும். ஏன்னா சர்ப்ப விநாயகராக வராரு. அது வந்து புத்து மண்ணுங்கிறது வந்து பூமியிலிருந்து வர்ற மண். சரியா? பூமி காரகன் செவ்வாயோட அனுக்கிரகம். உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி ரெண்டு ஒம்பது கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி பாக்கியஸ்தானாதிபதி அம்சம் பெற்ற மண். அந்த மண்ணை வந்து நீங்கள் வந்து அந்த கண்ணாடி பவுலில் போட்டு தான் நீங்கள் இது பண்ணுறீங்க. கண்ணாடி பவுலில் தான் அதை மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா பித்தளை தட்டில் மிக்ஸ் பண்ணலாம். ரெண்டுமே வந்து சுக்கிரனோட அனுக்கிரகம் உள்ளதான். கண்ணாடி பவுலும் பித்தளை தட்டுமே ரெண்டுமே சுக்கிரனோட அனுக்கிரகம் உள்ளதான், காரகத்துவம் உள்ளதான். ஸோ அதில் வந்து அந்த மண்ணை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பிருகுமங்கல யோகம் வந்துடும். பிருகுமங்கல யோகங்கிறது நல்ல ஒரு அளப்பரிய யோகத்தை கொடுக்குற யோகம், செல்வ செல்வத்தை செழிப்பை கொடுக்குற யோகம். ஸோ ஒரு காரியம் செய்யும்போதே அதில் ஒரு யோகம் வந்துடும். யோகம்னு என்ன சார் அப்படின்னா, ஒரு மிக்சிங் தாங்க யோகம். உன்னோட ஒன்று சேருது. நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், நமக்கு பிடிச்சவங்ககிட்ட சேர்ந்துட்டோம் வச்சுக்கோங்களேன், நம்ம சந்தோஷமாக இருப்போம், மனசுக்கு வேண்டியதை பேசுவோம், ஃப்ரீயாக இருப்போம். அது ஒரு யோகம்தான். அந்த பொழுது வந்து யோகமாக இருக்கும். அந்த பொழுது வந்து இனிமையாக இருக்கும். ரெண்டு நண்பர்கள் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா சந்தோஷமாக இருப்பாங்க, தெரிஞ்சுக்க பேசுவாங்க, டூ வீலர் எடுத்து எங்கேனாச்சும் நாலு இடத்துக்கு போயிட்டு வருவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷங்கிறது ஒரு யோகம்தான். சில நேரம் பாருங்கள், யாரோ ஒருத்தர் வருவான், அவங்ககிட்ட பேசுகிறது நமக்கு பிரச்சனையாக இருக்கும். அந்நேரம் நமக்கு யோகம் இருக்காது, அது அவயோகம், பிரச்சனை வந்துடும், வாய் முத்திரும், சண்டை வந்துடும், அவனை ஏண்டா பார்த்தோன்னு இருக்கும். சரியா? அதனால் நீங்கள் வந்து மனசால எல்லாருக்குமே தெரியும், நமக்கு இவரை தான் பிடிக்கும், இவர்கிட்ட சேர்ந்தால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் யோகம். இது வந்து மனித வாழ்க்கைக்கு ஒரு பழக்க வழக்கத்துக்கு உள்ளான யோகம். இதே மற்ற பொருள் சேரும்போது அந்த யோகம் வேறு மாதிரி வரும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த பித்தளை தட்டில் அந்த மண்ணை போட்டு பிசைறீங்க, இல்லை கண்ணாடி பவுலில் அந்த மண்ணை போட்டு பிசைஞ்சு அந்த பொருட்கள்லாம் போட்டு பிசைஞ்சிங்கன்னா அந்த பிருகுமங்கல யோகம். பிடிங்க, பிடிச்சி அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைங்க, பூஜை பண்ணணும். பத்தரை டு பன்னெண்டு ராகு வேலையில் பூஜை பண்ணணும். எப்படி சார் பூஜை பண்ணணும் அப்படின்னம்னா, வீட்டில் வந்து நீங்கள் வந்து விநாயகர் படத்தை வச்சுக்கணும். யோக கணபதி படம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா விநாயகர் தான் பிடிக்கிறீங்க, இருப்பினும் விநாயகர் படத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. யோக கணபதி நான் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன், மீனராசியில் ஆயிரக்கணக்கில் அனுப்பியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. சார் எனக்கு யோக கணபதி படம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஃப்ரீயாக அனுப்பிவிடுவேன். யோக கணபதி படத்தை வச்சுட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அன்னை ஆதிபராசக்தி துர்க்கை அல்லது காளியம்மன் படம் இருக்கணும். அதை வீட்டில் மேக்ஸிமம் யாரும் வைக்க மாட்டாங்க. துர்க்கை அம்மன் படம் காளியம்மன் படம்லாம் வைக்க மாட்டாங்க. அதனால் தேவி கருமாரியம்மன் படத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேவி கருமாரியம்மன் படத்தை வந்து நீங்கள் வந்து பூஜையில் வச்சுக்கோங்க.
மகாலட்சுமி படத்தையும் வச்சுக்கலாம். மகாலட்சுமி படம் இருக்கணும், ஏன்னா ஐஸ்வர்யத்தை கொடுக்குறவ அல்லவா, செல்வத்தை கொடுக்குறவ. ஸோ மகாலட்சுமி படத்தையும் வச்சுக்கலாம். ஸோ மூணு படம் முக்கியம். யோக கணபதி, தேவி கருமாரியம்மன், அடுத்து வந்து மகாலட்சுமி படம். மீனராசிக்கு உள்ள லட்சுமி வந்து தைரிய லட்சுமி தான். அந்த படத்தையும் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். த கையில் கத்தியோடு இருப்பாள், சரியா? ஏன்னா மூணாம் இடம் வந்து ரிஷபம், தைரியஸ்தானம். ஸோ மீனராசியில் பிறந்தவங்க தைரியலட்சுமியை கும்பிட்டாலே உங்களுக்கு எல்லா செல்வமும் வரும், சரியா? தைரியலட்சுமி செந்தாமரையில் உட்காந்துட்டு கையில் கத்தியோடு பிடிச்சிருப்பா. அந்த தைரியலட்சுமி படத்தை வச்சுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கள். படையலுக்கு என்ன சார் வைக்கணும்? பால் வைக்கணும் கண்டிப்பாக. பால் சந்திரனுடைய ஆதிக்கம், உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, அதிர்ஷ்ட யோகாதிபத்தை தருவர். அதுபோக பாம்புக்கு வந்து பால் ரொம்ப பிடிக்கும். புத்துமண்லேருந்து எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதனால பாலை வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கோங்க. சர்க்கரையும் வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை பால், பசும்பால் வச்சாலும் பரவாயில்ல, அது சூடு பண்ணி வச்சாலும் பரவாயில்ல. சூடு பண்ணி வைக்கிறது சிறப்பு. பசும்பாலை சூடு பண்ணி ஆற வச்சு படையலுக்கு வைக்கணும். ஏன்னா பச்சை பொருட்களை வைக்கிறத காட்டிலையும் அதை பாயில் பண்ணி சூடு பண்ணி வைக்கிறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுலேயும் சில கட்டு இருக்குது, சரியா நேர்களே? எல்லாத்துலேயும் சில மீனிங் இருக்குது, அதை நீங்கள் அப்படியே வைக்கலாம், சரியா நேர்களே? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, படையலுக்கு வந்து பால் நாட்டு சக்கரை வச்சுருங்க. படத்தை சொல்லிட்டேன், இந்தந்த சாமி படத்தை வைக்கணும்னு. மந்திரம் வந்து சொல்கிறேன். மந்திரம் வந்து நீங்கள் என்ன மந்திரம் சொல்லணும்? விநாயகர் மந்திரம் சொல்லணும், கணபதி காயத்ரி மந்திரம் சொல்லணும். ஓம் சுபமயம் அருள்மிகு கப்பவராதுணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்த உத்மகி உக்கரதுண்டாய திமேகி தந்தோ மந்த பரஸ்வதியாத். மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கிளீம் கணபதி நமக. விக்னேஸ்வரா போற்றி, கணநாதா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கள் முதலை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேலமுகத்தனை போற்றி, வேலவனுக்கு முத்தவனை போற்றி அப்படி சொல்லுங்கள். அடுத்து கருமாரியம்மன் மந்திரம் சொல்லுங்கள். ஓம் சக்தியை போற்றி, ஆதிபரா சக்தியை போற்றி, தேவி கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரியம்மனை போற்றி, முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, வாழந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி அம்மன் பேரை சொல்லுங்கள். இந்நேரம் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் முக்கியமான அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சார் நான் வந்து சங்கரன் கோயிலில் இருக்கேன், எங்கள் ஊரில் கோமதி அம்மன் இருக்குது. நான் வந்து கருவேல கருவேலமந்த நல்லூரில் இருக்கேன், எங்கள் ஊரில் ஒப்பனையம்மன் கோயில் இருக்குது. நான் வந்து மதுரை இங்கே இருக்கிறேன், எங்கே இருக்கிறேன், மதுரை அனுப்பானடியில் இருக்கிறேன், எங்கள் ஊரில் முக்தீஸ்வரர் கோயில் இருக்குது, மரகதாம்பியா இருக்கா. நான் வந்து திரு திருவேற்காடில் இருக்கிறேன், வேலப்பஞ்சாவடியில் இருக்கிறேன், தேவி கருமாரியம்மன் கோயில் எங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? உங்கள் ஊரில் பிரசித்தி பெற்ற அம்மன் கோயிலை சொல்லுங்கள். டெக்ஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்நேரம் நீங்கள் அம்மன் பேரை டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ராகதோஷமெல்லாம் சரியாக போயிடும். அம்மன் பேரை ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் சொல்லணும், ஒரு தடவைனாச்சும் எழுதணும். அம்மன் பேரை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணுறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்நேரம் வந்து மீனராசியில் வந்து புதன் திசை ராகுபுத்தி, கேது திசை ராகுபுத்தி, சுக்கிர திசை ராகுபுத்தி, சூரிய திசை ராகுபுத்தி, சந்திர திசை ராகுபுத்தி, செவ்வாய் திசை ராகுபுத்தி. அதுலேயும் இந்த சூரிய திசை, சுக்கிர திசை, சூரிய சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசையிலெல்லாம் ராகுபுத்தி நல்லா இருக்காது. சுக்கிர திசை ராகுபுத்தி வேறு மாதிரி கொண்டு போயிடும். சரியா? குடும்ப வாழ்க்கையே வேறு மாதிரி கொண்டு போயிடும், கண்ணா பண்ணு கொண்டு போயிடும். சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும், சில பேருக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணும். சூரிய திசை ராகுபுத்தி சூப்பராக நல்லாவே இருக்காது, பரட்டி போட்டுரும். அப்பா அப்பா வழி உறவு, ஆன்மீகம், அரசியல் வேலை எல்லாமே ஆளுமை அதிகாரம் எல்லாத்தையும் முடக்கும். சந்திர புத்தியில் தாயை போட்டு தாக்கும். மனமும் உடலும் ஒரு நிலையில் இருக்காது. சில பேர் பைத்தியம் பிடிச்சிரும்.
செவ்வாய் திசையில் சகோதரனை போட்டு தாக்கும். ஸோ அதனால் இந்த சூரிய திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி, செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் வயசாகிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு தாண்டவங்களுக்கு தான் இந்த தசைலாம் நடக்கும். கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ அருப்பிரசாதம். அவங்களாம் அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக பண்ணினீங்கன்னா பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கலாம். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். அந்த படத்தை வச்சு சொல்லுங்கள், அம்மன் நாமத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமி நாமம் இருக்குது, ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன். சரியா? நமஸ்தே செல்வ ரூபிணி, நமஸ்தே கமலவாசினி, தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பதமே சதா. இந்த மந்திரம் வேணுங்க என்கிட்ட கேளுங்க. இந்த மந்திரம் வந்து சுக்கிர திசை நடக்கிறவங்க தினமும் சொன்னீங்கன்னா சூப்பர், நல்லா இருக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்க தினமும் இந்த மகர்ஷி மந்திரத்தை சொல்லணும். அப்படியே வரும் உங்களுக்கு. நடக்கிற காரியம் அப்படியே நடக்கும், சாதகமாக இருக்கும். நெய்வேத்தியம் பண்ணுங்க, சாமியை கும்பிடுங்க, பக்தி சூடம் கற்பூரம் காட்டுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள். அந்த விநாயகரை சர்ப்ப விநாயகரை நினச்சி கும்பிடுங்க. சரியா? அவர் யோகா கணபதியாக இருந்தாலுமே சர்ப்ப விநாயகர் தான். கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். கிரக ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷம், சனி தோஷம், ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், எல்லா தோஷமும் போயிடும். ஏன்னா அதில் செவ்வாயும் இருக்கிறாரு, சனி பகவானும் இருக்கிறாரு, ராகுவும் இருக்கிறாரு. எல்லாமே சரியாக போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, சாமி கும்பிட்டாச்சு, பூஜை முடிஞ்சு போச்சு, மந்திரம் சொல்லியாச்சு, வேண்டுதல் வச்சாச்சு. வீட்டில் தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு காலையில் செஞ்சிருங்க. கண்டிப்பாக பெண்கள் இருக்கணும். பெண்கள் இல்லாமல் ஆண்களாக செய்யக்கூடாது, பெண்கள் தான் இருக்கணும். வீட்டில் இருக்க பெண்களே செய்யலாம். ஆண்கள் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்க பெண்களே செய்யலாம். ஆண்கள் வேலை வெட்டிக்கு போயிட்டாங்கன்னா வீட்டில் இருக்க பெண்களே செய்யலாம். சார் இதை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும்னா வெள்ளிக்கிழமை இரவு செய்யுங்க. இரவு எட்டு டு ஒம்பது செய்யுங்க. சரியா? சுக்குர உரையில் கூட செய்யலாம். இரவு எட்டு டு ஒம்பது கூட இந்த பரிகாரத்தை பண்ணலாம். சுக்குர உரையில் இது மாதிரி சில பரிகாரங்கள்லாம் பண்ணலாம். தாந்திரிக பரிகாரமும் வீட்டில் பண்ணலாம். ஸோ வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது. ஆனால் வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். சார் வெள்ளிக்கிழமை வேலைக்கு போகிறேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு வெள்ளியில் செய்யுங்க. நாலரை டு ஆறு நல்ல டைம். மதியம் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி நாலரை டு ஆறு செஞ்சிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையே புத்து மண் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஞாயிற்றுக்கிழமையே எல்லா வேலையும் பார்க்கலாம். டென்ஷன் இல்லாமல் பண்ணலாம். குடும்பத்தில் எல்லோரும் இருப்பாங்க, பிள்ளை குட்டி கணவன் மனைவி எல்லோரும் இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு செய்யலாம். சரியா? நான் என்றைக்குமே வந்து இப்போ தான் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். நிறைய டைம் கொடுப்பேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு செய்யக்கூடாதுங்க, ரிலாக்ஸாக செய்யணும். டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக செய்யணும். சரியா? தினமும் படிக்கிற பையன் வந்து பரீட்சை அன்னைக்கு கவலைப்பட மாட்டான். அழகாக ஈஸியாக படிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் எக்ஸாம் எழுதிட்டு. இந்த படிக்காதவன் தான் பரீட்சைக்கு முதல் நாள் விடிய விடிய படிப்பான். எக்ஸாம் காலில் அந்த பேப்பர் கொடுக்குற வரைக்கும் படிப்பான், கொஸ்டின் பேப்பர் கொடுக்குற வரைக்கும். அது அழகல்ல. அன்றைக்கி அன்றைக்கி படிச்சுட்டு போயிட்டோம்னா டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுபோல் தான் வாழ்க்கையிலையும் அன்னைக்கு அன்றைக்கி வழிபாடு பண்ணிவிட்டு நிம் நிம்மதியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த கவலையும் வராது நமக்கு, எந்த பிரச்சனையும் வராது. ஞாயிற்றுக்கிழமையும் நாலரை டு ஆறு செய்யுங்க. செஞ்சு முடிங்க. அந்த விநாயகரை வந்து பூஜை அறையிலே வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சேஃப்டி லாக்கர், பீரோ முக்கியமான இடத்துல வைக்கலாம். தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கலாம். அதுபோக வந்து நம்ம பெரிய ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு மண் எடுத்துகிட்டு வந்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சித்தனூண்டு தான் விநாயகர் பிடிப்போம். ஒரு சின்ன ஒரு சங்க அளவுக்கு பிடிச்சிட்டு மிச்ச மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை பத்திரமா வச்சுருங்க. அதை பூஜை அறையிலே வைங்க. அது ஒரு ரெண்டு நாளில் காஞ்சி போயிடும். காஞ்சி போய் மஞ்சள் கலரில் இருக்கும். இப்போ தான் அந்த வீடியோவுக்கு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், ஹை பட்டன் ஆன் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எது தகவல்னா ச கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்வேன். அந்த மிச்ச மண் இருக்குது பார்த்தீங்களா, அது பூஜை அறையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது காஞ்சி கொஞ்சம் இதாக இருக்கும். ஆ இன்னொன்று இருக்குதுங்க, அது முக்கியம். இந்த விநாயகரை பிடிச்சி நீங்கள் எதில் வைக்கணும்னா அரச இலையில தான் வைக்கணும். சும்மா தட்டில் வைக்கக்கூடாது. அரச இலை அல்லது வெத்திலையில் வைக்கலாம். அந்த விநாயகரை பூஜிக்கும் போது அந்த விநாயகரை வந்து நம்ம அந்த புத்து மண்ணில் பிடிச்ச விநாயகரை வந்து அரச இலை அல்லது வெத்திலையில் வச்சு தான் கும்பிடணும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அருகம்புல் போட்டும் கும்பிடலாம். கெண்டியில் தண்ணி வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். கெண்டியில் தண்ணி வைக்கணும். நீங்கள் படையலுக்கு வந்து பால் நாட்டுச்சக்கரை வச்சாலுமே கெண்டி தீர்த்தம் வைக்கணும். பச்சை தண்ணி ஊற்றி அதில் வந்து வேப்ப இலை, அருகம்புல் இலை, பச்சை கற்பூரம், இல்லைன்னா பன்னீர் ஊற்றலாம், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் போட்டு அதை ஒரு முறைப்படி வச்சுக்கிட்டு தான் பூஜை பண்ணணும். ஏன்னா நீரின்றி அமையாத உலகு. நீர் இல்லாமல் எந்த மந்திரத்தையும் சொல்லக்கூடாது. வீட்டில் பூஜை நீங்கள் பண்ணுறா இருந்ததுன்னா தண்ணி இருக்கணும். அது பித்தளை பாத்திரம், பித்தளை செம்பு, இல்லைன்னா தாம்பூர பாத்திரம், அதில் தான் வைக்கணும். டம்ளர், எவர் சில்வர் டம்ளர்லாம் வைக்கக்கூடாது. அதில் வந்து நான் சொன்ன பொருட்களை போட்டு மந்திரம் சொன்னால் தான் நிற்கும் அந்த மந்திரம். சரியா? தண்ணியில் தான் நிற்கும் எல்லாமே. இந்த பூமியே எழுபத்தஞ்சி பர்சன்ட் தண்ணியில் தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எங்கே இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், நம்மளை சுற்றி என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் காரியத்தை செய்யணும். சும்மா கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு செஞ்சுட்டு போயிட்டோம்னா பலன் இருக்காது. அப்படியே செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன ஒன்றும் நடக்க மாட்டேக்கே, நான் அப்படியே இருக்கிறேன் சார். ஒரு ஆள் போடுறேன், எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, எனக்கு எந்த வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை, அப்படியே இருக்கேன். அப்படியே எப்படி இருப்ப? வாழ்க்கையில் எதுவுமே நல்லது நடக்கலையா? நீ ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்கிறனாலே உனக்கு சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சந்திரன் நல்லா இருக்க போய் தான் இந்த உடல் நல்லா இருக்குது. உடலில் என்ன, கை கால் உடல் மூக்கு மூளை எல்லாமே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆர்கான்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, உள்ளேயும் வெளியும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சந்திரன் நல்லா இருக்கிறாரு, பிண்டை நல்லா இருக்குது. பிண்டை நல்லா இருக்க போய் தான் அண்டத்தில் ஐம்பத்தஞ்சு வருஷம் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. அந்த உயிருங்க உன்னை பிடிச்சிட்டு இருக்கு. அந்த உடல் உயிருங்கிறது தெரியாது, அது ஆத்மா, ஜீவன், லக்கணம். அந்த உயிரை பிடிச்சிட்டு இருக்கிறதே அந்த உடல் தான். அப்போ ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நடந்திருக்கேன் சார், எனக்கு ஒன்றுமே நடக்கலை சார், அப்படியெல்லாம் போகிறாங்க கமெண்ட் பாக்ஸ். ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கேன், நான் ஒரு நாள் கூட சந்தோஷமா இல்லை. இதில் பொய், சும்மா ஏதோ போடணும்னு போடுறது. அதாவது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா இருக்கிறேன்னா பெரிய கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிட்டு நாலு வீடு நாலு காரு கட்டி வாழ்கிறதா நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது அல்ல, அது அல்ல. நல்ல மனைவி, குழந்தை குட்டி, நோயற்ற வாழ்வு இல்லாமல் இருந்துட்டு ஏதோ வரவுக்கு செலவு கரெக்டாக போகுது, வாழ்க்கை நடத்தணும், நிம்மதியாக இருக்கும், அதுதான் நல்ல வாழ்க்கை. மற்றவன் இருக்கான்னு பொறாமப்பட்டு நினச்சிட்டு இருந்தோம்னா அது நல்ல வாழ்க்கை கிடையாது. நிறைய பேருக்கு இங்கே அங்கே தான் பிரச்சனையே. ஐம்பத்தஞ்சு வருஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, எந்த சுகமும் இல்லை. நீ ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்கிறதே யோகம் தான். சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். மீனராசியில் சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். மீனராசியில் சந்திரன் நல்லா இருந்தால் தான் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ முடியும். சரியா? இன்னும் நிறையா சொல்லிட்டு போகலாம். நம்ம நேராக சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். எங்கே விட்டோம்?
ஆ அந்த மிச்ச மண் இருக்குது பார்த்தீங்களா, மிச்ச புத்து மண்ணை வந்து என்ன பண்ணுறோம்னா அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் தூளாக்கி சிவப்பு துணி அல்லது மஞ்சள் துணியில் கட்டிக்கோங்க. இல்லைன்னா சிகப்பு பேப்பர் மஞ்சள் பேப்பரில் கட்டிக்கோங்க. பேப்பரில் கட்டிட்டு மடித்து வச்சுக்கோங்க. எங்கேனாச்சும் காரியத்துக்கு போனீங்கன்னா அதை நெத்தியில் பூசிக்கோங்க. சரியா? எங்கேனாச்சும் ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு வேலை வெட்டிக்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, யாரையும் முக்கியமான ஆளை பார்க்க போகிறீங்க, அரசாங்க தொடர்புக்கு போகிறீங்க, எதனாச்சும் ஒரு தகவல் இருந்துச்சுன்னா அதை நெத்தியில் பூசிக்கோங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். அது வந்து ஒரு அரு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அருட்பிரசாதம். சரியா நேரில் நம்மளே செஞ்சு நம்மளே பூஜை பண்ணி நம்மளே மந்திரம் சொல்லி நம்மளே உருவாக்கி நம்ம வீட்டிலே செஞ்சது. நம்ம வீட்டில் உள்ள வைப்ரேஷன் அப்படியே இருக்கும். நம்ம மனம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அங்கே மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே பலன்கள் இருக்கும். அப்படியே நெத்தியில் பூசிட்டு போங்க. ஆண்களும் பூசிக்கலாம், பெண்களும் பூசிக்கலாம். விதவை பெண்கள் பூசக்கூடாது, கணவனை இழந்த பெண்கள் பேசக்கூடாது, மற்றவங்கெல்லாம் பூசிக்கலாம். சரியா? எந்த வயதில் இருக்கிறவங்க பூசிக்கலாம். பூசிட்டு போங்க, நல்லாயிருக்கும். நான் த தலைப்பு அப்படி தான் போடுவேன். இதை மட்டும் பூசி பூசி விட்டு போங்கள், இதை மட்டும் தினமும் பூசுங்கள், பணம் சொத்து பத்து கிடைக்கும் அப்படின்னு தலைப்பில் தான் தம்மையில் போடுவேன். பாருங்கள், எது சட்டையபுரத்தை கேளுங்க. இது சின்ன ஒரு வழிபாடு தான், பரிகாரம் கூட சொல்ல முடியாது. பரிகாரங்கிறது கழிக்கிறது, ஆளுகளை வச்சு செய்கிறது. இது நம்மளே வழிபாடு பண்ணி ஒன்று உருவாக்கி அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். நமக்கு நாமே திட்டம் மாதிரி. நல்லதே நடக்கட்டும். மீனராசி உத்திரட்டாதி ரேவதி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு நல்லதே நடக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களை வளங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. புற்றுமண் உங்கள் கோயில் உங்கள் உங்கள் குறைகளை நீக்கட்டும், தேகாரோக்கியத்தை கொடுக்கட்டும், தீர்க்காயுளை கொடுக்கட்டும், செல்வத்தை கொடுக்கட்டும், நல்லதை கொடுக்கும், வளத்தை கொடுக்கட்டும். நாடு நலம்புற வாழுங்கள், நல்லதே பெறுங்கள். நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள்.